Sivaganga மாவட்டம் ஓக்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜாராம். ஒன்றரை வயதில் தனது இடது காலில் ஏற்பட்ட போலியோ அட்டாக்கால் முப்பத்தி ஏழு வயதிலும் தொடர்ந்து இவரை பாதிப்பு பின்தொடர்ந்து வருகின்றது. கொரோனா சமயத்தில் வேலை இழந்த இவர் தற்போது காய்கறி வியாபாரம் செய்து வருகின்றார். ஹோட்டலில் வேலை செய்த இவர் தற்போது சொந்தமாக தொழில் செய்கின்றார். இந்த நிலையில் தனக்கு நீண்ட நாள் கோரிக்கையான மாற்றுத்திறனாளி மோட்டார் வாகனம் அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கையும் வச்சிருக்காரு. எனக்கு அறுபத்தைந்து சதவீதம் உள்ளதென்று மாற்றுத்திறனாளி சான்றிதழ் கொடுத்திருக்காங்க. இடது கால் மட்டுமே சரியா வேலை செய்யாது. தாங்கி தாங்கி தான் நடப்பேன். பத்தாவது படிச்சிருக்கேன். ஆனா இங்கிலீஷ் பாடத்துல ஃபெயில் ஆயிட்டேன். அதனால அப்படியே திருப்பூருக்கும் போயிட்டேன். ஹோட்டல் வேலை பார்க்க பில்லிங் செக்ஷன்ல தான் இருப்பேன். மாஸ்டர் வேலைக்கு வரலன்னா பஜ்ஜி, போண்டா, சமோசான்னு தின்பண்டங்கள் போடுற வேலையும் செய்வேன். எனக்கு வசதியா அடுப்பை கீழே வச்சு கொடுத்துருவாங்க. அதனால உட்காந்துக்கிட்டே எல்லா வேலையும் பார்த்துருவேன். அஞ்சு வருஷம் இருக்கும். அங்கதான் பொழுது போச்சு. அம்மாவுக்கு முடியலன்னு மறுபடியும் ஓக்கூருக்கே வந்துட்டேன். அதுக்கப்புறம் சிவகங்கை திருப்பத்தூர்லேயே ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்துட்டேன். கொரோனாவுக்கு முன்னாடி வர அங்கதான் வேலை பார்த்தேன். பஸ் ஓடாதனால வேலைக்கு போக முடியல. இப்போ சொந்த ஊர்லேயே தெருவோரமாக காய்கறி கடை போட்டிருக்கேன். ஹோட்டல் வேலை பார்க்கும்போது இரண்டாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். இப்போ என்னால் சொந்தமாக முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியுது. சொந்த காலில் நிற்கிறது சந்தோஷமாக தான் இருக்குது. எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அவங்க தவறி போனது தான் எனக்கு கை உடஞ்ச மாதிரி இருந்துச்சு. தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். என் அக்கா வாய் பேச மாட்டாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல ஒதுக்கிட்டதுனால அவங்களையும் நான் தான் பார்த்துக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு. நாலு வயசுல பையனும் இருக்கான். ஏதோ பொழப்பு ஓடுது. எனக்கு இடது கால் சாய்ச்சி நடக்கும்போது வலி ஏற்படுது. அதனால எனக்கு ஒரு மோட்டார் பைக் இருந்தா ஈஸியா இருக்கும். கலெக்டர் ஆஃபீஸில் தொடர்ந்து மனு கொடுத்துருக்கேன். உதவிதான் கிடைக்கல. எனக்கு ஒரு வண்டி மட்டும் கவர்மெண்ட் ஏற்பாடு செய்தா என் பாரமே குறைஞ்சிரும் என்றார் தழுத்த குரலில். இது குறித்து சிவகங்கை மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் சரவணகுமார் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். தொடர்ந்து இன்டர்வியூ மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பைக் கொடுத்து வருகின்றோம். இவருக்கு ஏன் உதவிகள் கிடைக்கவில்லை என்று தெரியவில்லை. நேரில் என்னை பார்க்க சொல்லுங்கள். அவருக்கு பைக் கொடுக்க முயற்சி எடுக்கின்றேன். மேலும் அவருக்கு சுய தொழில் செய்ய லோன் மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்குகின்றேன். அவருக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ தகுதி அடிப்படையில் கண்டிப்பாக செய்கின்றேன் என்று உறுதியளித்தார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.